Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நாள் உனக்கு அதிர்ஷ்டம் தரும் நாளாகவும் இன்பம் பொங்கும் நாளாகவும் அமைந்துள்ளது. என் செல்லமே, உன் உடைமைகளையும் கையில் இருந்ததையும் இழந்து மன நிம்மதியையும் இழந்து இப்படி கடன் பட்டு மனம் நொந்து மீள முடியாமல் அவதிப்பட்டு மிக கவலையோடும் மனக்குமுறலோடும் தவித்து தவித்து உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்வை இப்படி அடுத்தவரால் ஏமாந்து தொலைத்து நிர்கதியாய் நிற்கும் நிலைமை ஏற்பட்டுவிட்டதே என்று நீ புலம்புகிறாயே. எனக்கு எல்லாம் கேட்கிறது. என் தங்கமே, கலங்காதே. நீ நினைக்கும் அளவிற்கு மோசமான நிலைக்கு உன் வாழ்க்கை சென்று விடாது. நான் இருக்கின்றேன். நான் உனக்காக இங்கு காத்திருப்பதை நீ ஏன் அடிக்கடி மறந்து விடுகிறாய்? நான் என்றும் உன்னோடுதான் இருக்கின்றேன். நிம்மதியாக இரு. என் செல்லமே, நம்பிக்கை, பொறுமை என்னும் இவ்விரண்டும் உன் வாழ்வில் நீ கடைபிடிக்க வேண்டிய தாரக மந்திரம். அதனால் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன் நம்பிக்கையும் உன் காத்திருப்பும் என்றும் வீண் போகாது. ஆம் என் தங்கமே, உன் நம்பிக்கை என்றும் பொய்க்காது. இதோ நான் இன்று உன்னிடம் வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்னுடைய குரலை கவனி. நீ என்னுடைய அறிவுரையை கேட்காமல் உன்னுடைய ஆசைக்காகவும் பிறரின் வார்த்தைகளை நம்பியும் நீ பல ஏமாற்றங்களை உன் வாழ்வில் சந்தித்தது போதும். உன் வாழ்வில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தவே இன்று நான் வந்திருக்கின்றேன். நான் கூறுவதை கவனமாக கேள். நீ பட்ட கஷ்ட காலமெல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆம், உனக்கான நேரம் கனிந்து விட்டது. அதிசயம் நடக்கப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, என் ஆசீர்வாதத்துடனும் என் பொன்மொழியை நீ பெற வந்துவிட்டாயல்லவா? உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. உன் வாழ்வு மலர்ந்து விட்டது. காலம் மாறிவிட்டது தங்கமே. உன் கவலை, கஷ்டம், வேதனை, துன்பம் என எல்லாம் மாறிவிட்டது. நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். நான் உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர நான் என்றும் கைவிட்டு வீழ்த்தி விட மாட்டேன். அதனால் பயம் வேண்டாம். இனி உன் தேவைகள் எதுவானாலும் நிச்சயம் பூர்த்தி அடையும். ஆம் என் செல்லமே, உன் மன தேவையும் பண தேவையும் நிச்சயம் பூர்த்தி அடையும். இனி நீ உன் மனதில் எதேச்சையாக ஆசைப்பட்டு நினைக்கும் அனைத்தும் திடீரென நடக்கும். இனி உன் வாழ்வில் பல அதிசயங்களை தான் நான் நிகழ்த்துவேன். ஏனெனில் என் கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. உன் கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். அதற்கான வழியையும் அமைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
கடைசி நிமிடத்திலும் நான் அதிசயம் செய்வேன். ஆம், நீ அதை காண காத்திரு. கண்டிப்பாக அதிசயமும் அற்புதமும் உன் வாழ்வில் நடத்துவேன். அது நீ எதிர்பாராத ஒரு நாளில் நிகழும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். ஏற்பட போகும் அந்த அதிசயத்திற்கு நன்றி என்று மட்டும் உன் ஆழ் மனதில் கூறிக்கொண்டே இரு. உன் நம்பிக்கையை மட்டும் என்றும் இழந்து விடாதே. என் வாக்கு பலிக்கப் போகிறது. கூடிய விரைவில் ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் நீ திளைக்கப் போகின்றாய். உன் விதி வலுவாக உள்ளது. நான் நினைத்தது எப்படி நடக்கும் என்று கலங்காதே. என் கையில்தான் இந்த உலக பொம்மலாட்டத்தின் நூல் இருக்கிறது என்பதை என்றும் மறவாதே. ஒரு நொடியில் அனைத்தையும் தலைகீழாக மாற்றுவேன். கவலையின்றி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிரு. என் சம்மதமில்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. உனக்கு யாரும் எந்த கெடுதலும் என்னை மீறி செய்துவிட முடியாது. ஆம், அதிசயம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. முதலில் நீ என்னை நம்பு, என் வார்த்தைகளை நம்பு. முழுமையாக என்னை நம்பும் என் பக்தர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன். நீ நினைத்தும் யோசித்தும் கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்துவேன். அன்று உனக்கு எல்லாம் புரிய வரும். நீ இவ்வளவு நாள் பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் விடை கிடைத்து இதெல்லாம் எதனால் நடந்தது என்பதற்கும் என்னிடம் நீ கேட்ட கேள்விகளுக்கும் உனக்கு விடை கிடைத்துவிடும். உன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் அந்த ஒரே நாளில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிடும். என் செல்ல குழந்தையே, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக உண்டு. அன்று உன் கண்கள் கலங்கப்பட்டு, அப்பா நான் எது கேட்டாலும் தந்து விடுகிறாயே என்ற ஆனந்தத்தில் நீ திகைப்பாய். ஆம் என் செல்லமே, உனக்கான கால நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தைக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதையும் நான் அறிவேன். விரைவில் உனக்கு வேண்டாததை அகற்றியும் வேண்டியதை உனக்கு அள்ளியும் தருவேன். இது காலத்தின் கட்டாயம். உனக்கு அப்பாவாக குருவாக உனக்கு இனி நன்மையை மட்டுமே நடத்துவேன். கண் கலங்காதே. நீ எனக்கு நல்ல பக்தனாக கிடைத்தது என் பாக்கியம். உன் மனதை நான் அறிவேன். உன் மனம் போல் வாழ்க்கை உனக்கு அமையும். இத்தருணத்தில் நான் கூறுவது நிச்சயம் நடக்கும். என் செல்லமே, இனி உனக்கு எல்லாமுமாயிருந்து உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வேன். உன் உடல் ஆரோக்கியத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ என் நாமத்தை மட்டும் நம்பிக்கையோடு கூறு. தன்னம்பிக்கையை மட்டும் என்றும் இழக்காதே. நிச்சயம் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். நிம்மதி பெருமூச்சு விடு. உன் சாயிருக்க பயமேன். Om Sairam.